ஒரு 40 லட்சம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 4 கோடியா கொடுத்துருவேன். என்னங்க, ஒரு 20 லட்சம் கொடுத்தீங்கன்னா ஒரு 20 கோடியா கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஸ்டார் ஹோட்டல் தான் மீட்டிங் வைப்பாங்க. அவங்களாம் வந்து கோட் போட்டுட்டு ஃபுல் ஹைஃபையா வருவாங்க.
நல்லா ஹைஃபையா வருவாங்க.
ஒரு ரிட்டையர்டு போலீஸ் ஆபீசர் அவரே வந்து, அவர் வந்து பெரிய பிரில்லியன்ட் ஆபீசர், அவரே வந்து தான் வந்து தனக்கு வந்து ஒரு 36 கோடி ரூபாய் வரப்போகுதுன்னு சொல்லிட்டே இருந்தாரு. எப்படி வருதுன்னா ஒரு நாள் காதோடு வந்து சொன்னாரு, அட முட்டாள் இதெல்லாம் நம்பாத அப்படின்னு நான் சொன்னேன். இதை போன வருஷம் வந்து ரிசர்வ் வங்கியினுடைய உதவி மேலாளர் கென்னடி அவர் வந்து நம்ம கமிஷனர்ட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. சார், இரிடியம் மோசடி அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 4.5 கோடி ரூபாயை வந்து பணத்தை மோசடி பண்ணியிருக்காங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
ம்.
இந்த கோயில்கள் தான் அந்த இரிடியத்தை சேமித்து வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு நிறைய கலசங்கள் அப்பப்போ காண போயிடும்.
ம்.
அவனை ரெக்கவரி பண்ணா அவன் என்ன சொல்லுவான், சார் இதுல மெட்ராஸ்ல இருந்து ஒரு ஏஜென்சி வந்தாங்க, இதுக்குள்ள இரிடியம் இருக்குது, அதை நாங்க வந்து எடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு பெரிய அமௌண்ட் ஒன்று தர போறோம் அப்படின்னு சொன்னாங்க சார்.
ம்.
அடா முட்டா போயில தேவையில்லாம கோயில் கலசத்தை போய் உடச்சு திருடி இருக்கிய, அப்படி இரிடியத்தெல்லாம் சேமிக்க முடியாதப்பா. யாரெல்லாம் வந்து பணத்துக்காக அவசரப்படுகிறார்கள், பண தேவை உள்ளவர்களாக இருக்கிறார்கள், பணம் கையில் வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறவங்கள அவங்களே செலக்ட் பண்ணுவாங்க.
அவங்கள தான் டார்கெட் பண்ணி இது மாதிரி கேக்குறாங்க.
அவங்கள டார்கெட் பண்ணி அவங்கள வந்து செப்பரேட்டா, சார் நீங்க உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப, அவரெல்லாம் விட்டுருங்க சார், அவருக்கெல்லாம் நான் ஹெல்ப் பண்ண விரும்பல சார், உங்களை எப்படியாவது நான் பணக்காரன் ஆக்கணும் சார்.
உங்களை தான். ஆமா.
நம்பிக்கை துரோகிகள் தான் வந்து இந்த மாதிரி இரிடியம் இருக்கிறது என்கின்ற மோசடியை செய்கிறார்கள். எனவே பொதுமக்கள் விழிப்போடு இருந்து இரிடியம் என்பது ஒரு மோசடி செயல் அப்படிங்கிறத தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கங்க.
ஆர்ஆர் ரிவ்யூ நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம தொடர்ந்து காவல்துறையை பத்தி பல சந்தேகங்களை வந்துட்டு சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு நம்ம வேற ஒரு கொஸ்டின் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முன்னாள் காவல்துறை உதவி ஆணையர் திரு ராஜேந்திரன் ராஜா சார் கிட்ட. வணக்கம் சார்.
வணக்கம் செல்ல,
எப்படி இருக்கீங்க சார்? நல்லா இருக்கீங்களா
என்ன வெடிகுண்டு போட போறீங்க?
சார்? இப்போ ஒரு பெரிய ஒரு வெடிகுண்டுன்றதை விட இது பெரிய ஒரு சந்தேகமாவே இருக்கு சார். நான் எனக்கு மட்டும் இல்லை, எனக்கு ரொம்ப நாளா இருந்த ஒரு சந்தேகம் தான். பட் ஓரளவுக்கு தான் தெரியும், ரொம்ப கிளியரா தெரியாது. ஆனா மக்களுக்கு கூட இதுல ரொம்ப பெரிய சந்தேகம் இருக்கு. அதை உங்ககிட்ட கேட்டாதான் அது தெளிவா தெரியும் அப்படின்னு நல்லா கேட்கிறேன். இந்த இரேடியம் அப்படின்னா என்ன சார்? இரேடியம் ஸ்மக்லிங் சொல்றாங்க, சைபர் கிரைம் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா அதை பத்தி நிறைய பேசுறாங்க. அதை பத்தி ஒரு தெளிவான விளக்கம் எங்களுக்கு சொல்ல முடியுமா? அதோடைய மோசடின்னு சொல்றாங்க, அதெல்லாம் என்னது சார்? இரேடியம்னா என்ன?
அதாவது இரிடியம் மோசடி என்னங்க?
ம்.
இரிடியம் அதாவது அரசு இரிடியம் இருப்பதாக மர்ம கும்பல் மோசடி. மர்ம கும்பல் வந்து ஒண்ணு என்ன செஞ்சிருக்குமா, இரிடியம் அப்படின்னா என்ன அப்படின்னா என்ன சொல்றாங்க இரிடியம் அப்படிங்கிற வார்த்தைக்கு இந்த மர்ம கும்பல்கள் சொல்லுகின்ற விளக்கம் என்னவென்றால், தமிழ்நாடுல மட்டுமில்ல தென்னிந்தியாவில் இருக்கிற கோயில்கள்ல பயன்படுத்துகின்ற அந்த கலசம் இருக்குது பாத்தீங்களா?
ம். ம். ம்.
இந்த கலசம் வந்து ஐம்பொன்களால் ஆனது. உள்ள வந்து நவதானியங்கள் எல்லாம் போட்டு மந்திர பல்வேறு தகடுகள் எல்லாம் உள்ள வச்சிருக்கனால அந்த கோயில் மேல இடி விழாம தடுக்குது, இடிதாங்கியா இருக்கும்.
ம். இடி தாங்கி இருக்குன்ற சொல்லுவாங்க. ம், ம்.
அந்த இடிதாங்கி வந்து ஃப்ளோர் வரைக்கும் கனெக்ட் ஆயிருக்கும். அதுக்கு இடிதாங்கியாவும் சேர்த்து அந்த காலத்துல வந்து தமிழ்நாட்டு கோயில்களை கட்டமைத்த வல்லுநர்கள் வந்து அந்த இடிதாங்கியாகவும் சேர்த்து அந்த கோயில்களுக்கு கோபுரத்துக்கு அழகுறவும் சேர்ந்து ஒரு அந்த கோபுரங்களை அமைக்கும் போது அந்த இதை அமைச்சாங்க, கலசங்களை அமைச்சாங்க.
ம்.
இவங்க வந்து இப்படி சொன்னா நம்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இரிடியம் மோசடியாளர்கள், இரிடியம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்றாங்கன்னா, எவ்வளவு மழை பெய்யும் போது எவ்வளவு பெரிய இடி இடிச்சாலும் கோயிலுக்கு மேல அது விழல, மரத்துல விழுது, வயல்ல விழுது, எல்லாம் விழுது.
இரிடியம் மோசடி. ம்.
இந்த வந்து இரிடியம் வந்து இந்த கோபுர கலசங்கள் இருக்குது, பழங்காலத்து கலசங்கள் நீண்ட நாட்களாக வானத்திலிருந்து விழுகின்ற அந்த இடி மின்னல் அதுல இருந்த சக்தியை, அதாவது குறிப்பா சொல்ல போனா உலகம் சுற்று வாலிபன்ல எம்ஜிஆர் சொன்ன கதை, உலகம் சுற்று வாலிபன்ல சொல்லுவாரு, வானத்திலிருந்து வர்ற அந்த இடி மின்னல்களிலிருந்து வர்ற மின்சாரத்தை வந்து ஒரு சின்ன மாத்திரையில சேகரிக்க முடியும்.
ம். ம்.
அந்த மாத்திரையை வந்து சேகரிக்கிறது எப்படி, இதை வந்து ஆக்கும் சக்திக்கு பயன்படுத்துறதா அல்லது அழிக்கும் சக்திக்கு பயன்படுத்துறதா அப்படிங்கிறது தான் உலகம் சுற்று வாலிபனுடைய கதை.
அழிக்கும் சக்திக்கு பயன்படுது.
அந்த படத்துல வந்து யாரை ஹீரோயினா போடுறது அப்படிங்கிறதுல மிகப்பெரிய போட்டி. எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய வசூலையும் வந்து மதிப்பையும் ஏற்படுத்தி கொடுத்த படம் தான் அந்த. அதுக்கு பேர் தான் இரிடியம்னு வச்சிருக்கான். இப்ப இதுக்கு சொல்றேன்னா, அந்த இடி மின்னலிலிருந்து வர்ற சக்தியை ஒருமைப்படுத்தி அந்த கலசம் வைத்துக் கொள்ளுங்கிறான். அந்த கலசக்குளத்துக்குள்ள அது இருக்கும்.
ம்.
அது வந்து லண்டன்ல, அமெரிக்காவில் அல்லது ஜெர்மனி போன்ற நாடுகள்ல தான் அந்த இரிடியத்தை வந்து எம்ஜிஆர் சொன்ன அந்த சிகப்பு கலர் மாத்திரையா மாத்துறாங்க இல்லையா, அந்த மாத்துறதுக்கான மெஷினு அது வந்து பயங்கரமான பவர்ஃபுல். கிளவுஸ் போட்டு தான் எடுக்க முடியும். அது எடுக்கிற எக்ஸ்பர்ட்ஸே வந்து இந்தியாவிலேயே வந்து 10-20 பேர் தான் இருக்கிறாங்க. இதுல கொடைக்கானல்ல ஒரு எக்ஸ்பர்ட் எடுத்துட்டாரு, பழனியில ஒருத்தர் எடுத்துட்டாரு, அரியலூர்ல 2 பேர் எடுத்துட்டாங்க, தூத்துக்குடியில 2 பேர் எடுத்துட்டாங்க, பழனியில எடுத்துட்டாங்க. இவங்கெல்லாம் என்ன செய்யறாங்கன்னா, நான் வந்து அதை பார்த்துருக்கிறேன். பார்த்துருக்கும்போது என்ன செய்யறாங்கன்னா, அதை வந்து கையில எல்லாம் பெரிய கிளவுஸ் போட்டுட்டு உடம்புல வந்து வெடிகுண்டு நிபுணர்கள் போடுறாங்க, பயன்படுத்துறாங்க இல்லைங்களா, கவசம், வெடிகுண்டு கவசம், அது போன்ற வெடிகுண்டு கவசத்தை வந்து போட்டுக்கிட்டு அது அந்த கலசத்தை வந்து அதை நீக்கி அந்த வந்து அந்த சக்தியை எடுத்து அதை ஒரு வடிவமாக மாற்றி ஒரு மெட்டல் கொண்டு வந்துட்டாங்க. அந்த மெட்டலை வந்து அந்த கவசம் போட்டவர்கள் மட்டும்தான் கவர் பண்ண முடியும். ஏன்னா இப்போ உங்ககிட்ட இதை வந்து கைமாத்தி விட்டுட்டோம்னா, இதை வந்து ஜெர்மனி வந்து மிகப்பெரிய இது கேட்டிருக்குது, அல்லது ஒரு அணுக்கரு உலைகள்ல தான் பயன்படுத்துறாங்க, விமானம் அந்த ராக்கெட்டுகள்ல தான் பயன்படுத்துறாங்க.
ம்.
அதோடைய விலை வந்து 28,000 கோடி, 48,000 கோடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க.
ம்.
ஸோ அப்பேற்பட்ட கோடியை வந்து கைமாத்துறதுக்கு உலகத்துல முக்கியமான ஏஜென்சி நம்ம கையில வந்திருக்காங்க. இப்ப இந்த கலசத்தை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பக்கத்து வீட்டுல எல்லாம் வந்து பிரச்சனை ஆயிடுன்னு சொல்லிட்டு குறிப்பா சொல்ல போனா கொடைக்கானல்ல ஒரு தனிமையான வீட்டுல, என்னங்க அந்த போட்டோலாம் காட்டுறானுங்க, கொடைக்கானல்ல ஒரு தனியான வீட்டுல அந்த வீடு வந்து திறந்து பார்த்தோம்னா ஒரு பழைய பெட்டியில அதுல வந்து அந்த பெட்டியை சுத்தி ஜிகினா பேப்பர் இருக்கு.
ம் ம்
ஜிகினா பேப்பர்ல போட்டு சுத்தி இந்த அண்டாக்குள்ள இருக்கு, அந்த அண்டாக்குள்ள ஒரு கலசம் இருக்கு, அந்த கலசுக்குள்ள அது இருக்குது.
ம் ம் ம்
ஒரு ஏஜென்சி வந்து அதை பிடிச்சி அதுக்குள்ள பேக் பண்ணி மட்டும் கொடுத்துட்டு போயிட்டாரு. இப்போ நம்ம ஜெர்மனிக்கு இதை எக்ஸ்போர்ட் பண்ணணும்.
இதை எக்ஸ்போர்ட் பண்ணணும்.
ஜெர்மனி வந்து கவர்மெண்ட் பர்மிஷன் கேட்குது. ஒரு டீம் வரும், வந்த உடனே என்ன செய்யும், யார் இதை வச்சிருந்தாங்களோ அவங்களுக்கு திடீர்னு வந்து 36 கோடி கொடுத்துருவாங்க வச்சிருக்கவங்களுக்கு.
ம்
இது ஏற்கனவே வந்து நாங்கள் 12 கோடி ரூபா கொடுத்துட்டோம், அட்வான்ஸ் கொடுத்துட்டோம். 360 கோடி ரூபா வரும், அதுல நாங்கள் 36 கோடி பக்கம் கொடுத்துட்டோம். இப்போ நீங்க ஷேர் ஹோல்டரா வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அதுல 360 கோடி ரூபாயில உங்களுக்கு 16 கோடி 26 கோடி கொடுக்குறேன்.
ம்
இப்போ நீங்க வந்து என்ன செய்யணும், ஒரு 40 லட்சம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 4 கோடியா கொடுத்துருவேன். என்னங்க, ஒரு 20 லட்சம் கொடுத்தீங்கன்னா ஒரு 20 கோடியா கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஸோ இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஸ்டார் ஹோட்டல் தான் மீட்டிங் வைப்பாங்க. அவங்களாம் வந்து கோட் போட்டுட்டு ஃபுல் ஹைஃபையா வருவாங்க.
நல்லா ஹைஃபையா வருவாங்க, டவுட் வராத மாதிரி.
ஸோ ஏன்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த சைபர் கிரைம்ல வந்து எப்படி வந்து டிஜிட்டல் அரெஸ்ட் பண்றாங்களோ, எப்படி வந்து மிக திறமையா பேசி வந்து பிதாமகன் சூர்யாவில் எப்படி வந்து ஒரு ப்ராடக்டை வந்து எக்ஸாகரேட் பண்ணி சொல்றாரோ அந்த மாதிரி வந்து அவர் சொல்லுவார். சார், நீங்களை பார்த்தா உங்களுடைய ஒரு நல்ல ஆஃபீஸர்னு கேள்விப்பட்டிருக்கேன், நீங்க வந்து கொஞ்சம் எக்கனாமிக்கலி ஒரு சொந்த வீடு கூட இன்ன வரைக்கும் வாங்கல, உங்களை எல்லாத்தையும் 40 கோடி உங்களுக்கு வந்துடும் சார், நீங்க 40 லட்சம் கொடுத்தா 40 கோடி அப்படின்னா 40 லட்சம் கொடுத்தா 40 கோடி கொடுப்பான் அப்படின்னா அப்ப உங்களுக்கு கூட இன்வெஸ்ட் பண்றதுக்கு மனசு வருமா வராதா? அது மாதிரிதான் என்ன செஞ்சிருக்காங்கன்னா இதை வந்து தனிநபர்கள் சொல்லி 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 இப்ப என்கிட்டே சில பேர் காதோட காது வச்சு சில பேர் வந்து பேசுறாங்க. என்னன்னா அவர் வந்து பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு, அது ஆந்திராவில் கடப்பால ஒரு இடத்துல இருக்குது, இங்க வந்து கொடைக்கானல் ஒரு இடத்துல இருக்குது, பழனியில ஒரு ஆள் வச்சிருக்காரு, இப்படி 6 இடத்துல இருக்குது. இந்த 6க்குமே வந்து ரிசர்வ் பேங்க் வழியா அப்ரோச் பண்ணியிருக்கோம். இப்போ 4.5 கோடி ரூபாய் மோசடி நடந்திருக்கு. இதை போன வருஷம் வந்து ரிசர்வ் வங்கியினுடைய உதவி மேலாளர் கென்னடி அவர் வந்து நம்ம கமிஷனர்ட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. சார், இரிடியம் மோசடி அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 4.5 கோடி ரூபாயை வந்து பணத்தை மோசடி பண்ணியிருக்காங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
ம்
பதிவு பண்ணா இந்த மாதிரியான மெட்ராஸ்ல இருக்கிற எல்லா ஸ்டார் ஹோட்டல்களையும் அவங்களே மும்பைக்கு வர சொல்லி ஸ்டார் ஹோட்டல்களையும் டெல்லிக்கு வர சொல்லி ஸ்டார் ஹோட்டல்களையும் மீட்டிங் நடத்தி கிட்டத்தட்ட வந்து 10 லட்சம் கொடுத்தோன்னா 10 கோடி அது மாதிரி வாங்கி 4.5 கோடி ரூபாயை வாங்கி மோசடி பண்ணியிருக்காங்க. அப்படி மோசடி பண்ண நபர்களை இப்போ கைது பண்ணியிருக்காங்க. இது சிபிசிஐடியில் வழக்கு பதிவு பண்ணாங்க. வழக்கு பதிவு பண்ணி இந்த வழக்கில் தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த நித்யானந்தம் வயசு 44, சந்திரா வயசு 36 ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். அதன் பின்னர் தர்மபுரி, சேலம் மாவட்டத்தை சேர்ந்த 3 பேர், தெலுங்கானாவில் கிஷோர்குமார், 45 ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த கும்பல் பல இடங்களில் 20 பேர்களிடம் 4.5 கோடி ரூபாய் மோசடி செய்திருப்பது தெரிய வந்தது. பாருங்க, ஆந்திராவில் இருக்கா, தஞ்சாவூர்ல இருக்கா, நான் சொன்ன பார்த்தீங்களா, புதுக்கோட்டையில் இருக்கா.
தஞ்சாவூர்ல இருக்காங்க.
இவங்க எல்லாம் சேர்ந்து 20 நபர்களை பிரெயின் வாஷ் பண்ணி ஹோட்டலில் உட்கார வச்சு இந்த தடவை வந்து நம்ம ரிசர்வ் பேங்கே வந்து இது விற்கிது, ஏன்னா விலை அதிகமாக இருக்கிறதுனால நாங்கள் இதை வந்து ரிசர்வ் பேங்க்ல ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம்.
ம். ம். ம்.
ரிசர்வ் பேங்க் வந்து ஜெர்மனி கவர்மெண்ட்டுக்கு விற்கிது. அதாவது நான் அரியலூர் டிஎஸ்பியா இருக்கிற பொழுது நிறைய வந்து அந்த கிராமங்கள்ல இருக்கிற பழமை வந்து ராஜராஜ சோழன் அவருடைய மகன் ராஜேந்திர சோழன் வந்து வாழ்ந்த அந்த ஊர் அது அரியலூர். அது அரிய ஊர் சொல்லுவாங்க, அரிய ஊர்.
அரிய ஊர். ம். ம்.
அதுல வந்து கோயில்கள்லாம் வந்து முறைப்படி கட்டப்பட்டு முறைப்படி ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வைக்கப்பட்ட கலசங்கள் அதிகமா இருக்கிற ஊர் அந்த ஊர்.
ம். ம்.
அங்கதான் வந்து 1000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கோயில்கள் இருக்கிறதுனால இந்த கோயில்கள் தான் அந்த இரிடியத்தை சேமித்து வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு நிறைய கலசங்கள் அப்பப்போ காண போயிடும்.
ம். ம்.
கிரைம்ல வந்து கலசம் காண போச்சுன்னு நாங்க இரிடியம்னு போட மாட்டோம்.
ம். ம்.
நாங்க கோயில் கலசம் காணா போச்சு அப்படிதான் போட்டு இரிடியம்னு நாங்க போட மாட்டோம்.
கோயில் கலசம் தான் போடுவீங்க, இரிடியன் போட மாட்டீங்க.
அவனுங்களை போய் கைது செய்ய போய் அவனை ரெக்கவரி பண்ணா அவன் என்ன சொல்லுவான், சார் இதுல மெட்ராஸ்ல இருந்து ஒரு ஏஜென்சி வந்தாங்க, இதுக்குள்ள இரிடியம் இருக்குது, அதை நாங்க வந்து எடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு பெரிய அமௌண்ட் ஒன்று தரப்போறோம் அப்படின்னு சொன்னாங்க சார்.
ம். ம்.
அடா முட்டா பையில அவன் பேச்ச கேட்டுட்டு நீ தேவையில்லாம கோயில் கலசத்தை போய் உடச்சு திருடி இருக்கிய, அப்படி இரிடியத்தெல்லாம் சேமிக்க முடியாதப்பா, அது கலசத்துல வந்து இரிடியம் வந்து தங்காது, அது அப்படி அல்ல, அது ப்ராசஸ் அப்படி அல்ல அப்படிங்கிறத பல திருடர்கள்ட்ட நான் சொல்லி அவனை வந்து அந்த கலசத்துடைய விலை என்னவோ அந்த மதிப்புக்கு அவனை ரிமாண்ட் பண்ணியிருக்கோம்னு வைங்களேன்.
ம். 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 சரி.
அப்புறம் நாங்கள் அவனுங்களை பற்றி வந்து சிலை தடுப்பு பிரிவுக்கு நாங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுப்போம்.
ம். ம்.
அது அவங்க வந்து டேக் ஓவர் பண்ணி அவங்க வந்து என்ன செய்வாங்க, சிலை தடுப்பு பிரிவுக்கு அந்த வழக்கை மாற்றிக்கிட்டு அவங்களெல்லாம் பிடிச்சி இருந்தாலும் தொடர்ந்து வந்து இந்த கூட்டம் வந்து இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இரிடியம் என்றால் என்ன அப்படின்னா, இரிடியம் என்பது இடி மின்னலிலிருந்து வருகின்றதை வந்து ஒரு கோயில் கலசங்களில் சேமித்து வைக்குது. அதை ரகசியமாக நாங்கள் வந்து கழட்டிட்டு வந்து வச்சிருக்கிறோம். அது வந்து மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்குது. அதை ஃபோட்டோ எடுத்து உங்ககிட்ட காட்டுறோம். அது ஜிகினா பேப்பரில் தான் பண்ண முடியும். கையில் க்ளவுஸ் போட்டுட்டு தான் வந்து அதை ஹேண்டில் பண்ண முடியும். அதை வந்து நாங்கள் வச்சிருக்கிறத வந்து ரகசியமாக வந்து, ஏன்னா இது விலை அதிகமாக இருக்குது, 35,000 கோடி 45,000 கோடி இருக்கிறதுனால இதை வந்து நாங்கள் வெளியில் சொன்னால் எங்களையே கொண்டுருவாங்கிறதுனால நாங்கள் ரிசர்வ் பேங்க் சேர்மன்கிட்ட போய் சொல்லியிருக்கோம்.
ம்.
ரிசர்வ் பேங்க் சேர்மன் வந்து மும்பையில் ஒரே ஒரு லேப் மட்டும்தான் இருக்குது. அந்த லேபுக்கு தகவல் சொல்லி அதை வந்து டெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது இரிடியம் இருக்கிறது உண்மைதான், அப்படியே சேஃபாக வைங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து ஜெர்மனிலிருந்து அதை டேக் ஓவர் பண்ற டீம் வரப்போகுது. வரும்போது அந்த 35,000 கோடி நமக்கு கொடுப்பாங்க, ரிசர்வ் பேங்க் வழியாக தான் கொடுப்பாங்க. கொடுக்கும்போது நாங்கள் இத்தனை பேர் இதில் வந்து உழைச்சிருக்கிறோம், நாங்கள் தான் ஸ்டோர் பண்ணி வச்சோம், அல்லது எங்கள் ஊர் கோயிலில் நாங்கள் எடுத்து வச்சோம் அப்படின்னு சொல்றது நாங்கள் லிஸ்ட் கொடுத்தோம்னா ரிசர்வ் பேங்கே வந்து அவங்களுக்கு ஆளுக்கு இப்போ 45 கோடி 55 கோடி அனுப்பும் அப்படின்னு சொல்லி அவங்க பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. இந்த இரிடியம் குரூப்புடைய மொத்த குரூப்பும் வந்து இதில் ஏதாவது ஒரு மெத்தடு தான் வந்து சொல்லி வசதி படுத்த அல்லது வீடு வாங்க முடியாமல் அல்லது நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வர வேண்டும் என்று துடித்து கொண்டிருப்பவர்களை அடையாளம் கண்டு அவர்களை நல்ல நல்ல ஆஃபீஸர்ஸ் எல்லாம் அதில் ஏமாந்து போயிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸர், அவர் இறந்து கூட போயிட்டாரு.
ம்.
அவரே வந்து அவர் வந்து பெரிய பிரில்லியன்ட் ஆஃபீஸர், அவரே வந்து தான் வந்து தனக்கு வந்து ஒரு 36 கோடி ரூபாய் வரப்போகுதுன்னு சொல்லிட்டே இருந்தார். எப்படி வருதுன்னா ஒரு நாள் காதோடு வந்து சொன்னார், அட முட்டாள் இதெல்லாம் நம்பாத அப்படின்னு நான் சொன்னேன்.
<laughs> ம்.
அவர் இறந்துட்டாரு, அதனால அவரை பற்றி சொல்றேன் நான். ஒரு போலீஸ் ஆஃபீஸரையே வந்து ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸரையே வந்து அவங்க வந்து பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காங்க, தாசில்தாரை பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காங்க, அல்லது ஹவுசிங் போர்டு ஆஃபீஸர்ஸாக இருந்தவங்கள பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காங்க.
ஏமாத்துறாங்க.
இவங்கெல்லாம் பணத்தை கொடுத்து ஏமாந்துருக்காங்க. நல்ல வேளை இந்த முறை ரிசர்வ் பேங்குடைய அசிஸ்டன்ட் ஜெனரல் மேனேஜர் வந்து கெனடிங்கிறவர் வந்து மெட்ராஸ் கமிஷனர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால இப்போ 6 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மீதி பேரை தேடிட்டு இருக்காங்க. தேடி பார்த்தா இவங்கெல்லாம் வந்து பல்வேறு ஸ்டார் ஹோட்டலில் தான் மீட்டிங் நடத்தியிருக்காங்க. மீட்டிங் நடத்தி இவங்களெல்லாம் முழுமையாக நம்ப வச்சிருக்காங்க. என்னைக்கு ஜெர்மனி டீம் வருது, என்னையிலிருந்து லண்டன்லேருந்து டீம் வருது, என்னைக்கு டேக் ஓவர் பண்ணி பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ண போகிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும் செல்ஃபோனில், இந்த பணத்தை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா அவங்களாம். அப்படி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பிரிண்ட் அவுட் ஒரு நாள் வந்துச்சு.
ம்.
அவர் சொன்னார், எதுக்கு 36 36 சொன்னேன், எனக்கு கிடைச்ச பிரிண்ட் அவுட் அந்த 36 தான்.
<laughs>
36 போட்டு சைஃபர் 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 சைஃபர்னு போட்டு ஒரு 15 சைஃபர் போட்டிருக்காங்க.
ம்.
இந்த அமௌண்ட் தான் சார் என் பேரில் டெபாசிட் ஆயிருக்கு ஜெர்மனிலேருந்து.
ம்.
இது இன்னும் அடுத்த மாதம் இன்னும் ஒரு 3 மாசத்துக்குள்ள 90 நாளுக்குள்ள ஜெர்மன் டீம் வந்த உடனே ரிசர்வ் பேங்க் எனக்கு வந்து இது ஓகே பண்ணிடும். அது கீழே சொல்லிருக்கான், Indian Reserve Bank will release அப்படின்னு வந்து அவன் பிரிண்ட் போட்டிருக்கான். அதாவது மோசடிக்காரர்கள் என்ன செய்யறாங்கன்னா நம்பிக்கை துரோகிகளா இருக்காங்க. நம்பிக்கை துரோகி தான் மோசடிக்காரன் அப்படின்னு என்ன அர்த்தம்? அவன் நம்பிக்கை துரோகின்னு அர்த்தம்.
நம்ப வச்சு ஏமாத்திட்டான்.
நம்ப வச்சு, அதாவது நீங்க வந்து நம்புற அளவுக்கு ஒரு கருத்தை வந்து வந்து எடுத்து சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணி நான் உங்ககிட்ட இருந்து பணத்தை வந்து நீங்களே எடுத்து கொடுக்க சொல்லி பண்ண கிட்டத்தட்ட கொலை பாதக செயலுக்கு
அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி. ம்.
சமமானது தான். எனவே நீதிமன்றங்கள் வந்து இவர்களுக்கெல்லாம் உச்சபட்ச தண்டனையை வழங்கி
இதை தடுப்பதற்கான வழிகள் என்னவா இருக்கும் சார் காவல்துறையோட?
பள்ளிகள்மா இது வந்து நிறைய பேர் என்ன செய்றாங்க, நம்ம வந்து பணக்காரன் ஆயிடணும், இது ரகசியமா இவ்வளவு பெரிய அமௌண்ட் வரப்போகுது, அதனால வந்து இப்போ நம்ம சொந்தக்காரெல்லாம் நம்மளை மதிக்கல, இல்லைங்க, கடினமா எவ்வளவு உழைச்சாலும் மேலே வர முடியல.
ம். ம்.
அப்போ இதுல போட்டு ஒரு 10 லட்சத்தை போட்டோம்னா 10 கோடி வந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கையில் நினைச்ச எல்லா இடத்தையும் அடைஞ்சிடலாம், செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு தீனியா அமைஞ்சிருது.
செட்டில் ஆயிடலாம்ன்ற மாதிரி ஒரு நம்பிக்கை.
இந்த ஏமாற்றுக்காரர்கள் வந்து இப்ப இந்த 20 பேர் ஏமாற்றப்பட்டிருக்காங்கன்னா அவங்க 200 பேர்கிட்ட பேசியிருப்பாங்க.
ம் ம்
இந்த ஹோட்டல்ல மீட்டிங் வச்சிருப்பாங்க, அந்த ஹோட்டல்ல மீட்டிங் வச்சு யாரெல்லாம் வந்து பணத்துக்காக அவசரப்படுகிறார்கள், பண தேவை உள்ளவர்களாக இருக்கிறார்கள், பணம் கையில் வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறவங்கள அவங்களே செலக்ட் பண்ணுவாங்க.
உள்ளாரு. அவங்களதான் டார்கெட் பண்ணி இந்த மாதிரி கேக்குறாங்க.
அவங்கள டார்கெட் பண்ணி அவங்கள வந்து செப்பரேட்டா, சார் நீங்க உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப, அவரெல்லாம் விட்டுருங்க சார், அவருக்கெல்லாம் நான் ஹெல்ப் பண்ண விரும்பல சார், உங்களை எப்படியாவது நான் பணக்காரன் ஆக்கணும் சார் அப்படி டார்கெட் பண்ணிடுவாங்க.
உங்களதான். ஆமா ஆமா. உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார், நீங்க நல்ல நிலைமைக்கு வரணும்,
ரொம்ப கஷ்டமா இருக்கு சார், எவ்வளோ படிச்சிருக்கீங்க சார், எவ்வளோ பெரிய அறிவாளி, எவ்வளோ நல்லவராக இருக்கீங்க சார், உங்களுக்கு போய் இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து சொந்த வீட்டையே கட்டாமல் இருக்கீங்க சார், உங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கு சார், அல்லது நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண அடுத்த மாசத்துக்குள்ள செட்டில் பண்ணிடுறேன் சார் அப்படிலாம் சொல்லி ஏமாத்துறது எவ்வளோ பெரிய துரோகமா, எவ்வளோ பெரிய துரோகம்.
நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், உங்க சொந்தக்காரங்க கூட ஹெல்ப் பண்ணல, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். துரோகம்.
அவ்வளோ பெரிய துரோகத்தை செய்ய மனமுள்ள ஒரு நம்பிக்கை துரோகிகள் தான் வந்து இந்த மாதிரி இரிடியம் இருக்கிறது என்கின்ற மோசடியை செய்கிறார்கள். எனவே பொதுமக்கள் விழிப்போடு இருந்து இரிடியம் என்பது ஒரு மோசடி செயல் அப்படிங்கிறத தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கங்க.
அது நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, இந்த மாதிரி மோசடி கும்பல் சுத்திக்கிட்டு தான் இருக்கு, நீங்க தான் வந்து தெளிவா இருக்கணும் அப்படின்றத தெளிவா மக்களுக்கு நீங்க அழகா சொல்லிட்டீங்க.
ஆமா,
தொடர்ந்து பல கேள்விகளை சார் கிட்ட கேட்போம். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம்.